ஒரு சிறிய வீட்டில் அம்மா பன்றியுடன் மூன்று குட்டிப் பன்றிகள் வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் அம்மா அவர்களை அழைத்து, பிள்ளைகளே, நீங்கள் மூன்று பேரும் வெளியே சென்று உங்கள் வீட்டை கட்டிக்கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு விஷயம், வீடு மிகவும் உறுதியானதாக இருக்கட்டும். இல்லையெனில் பெரிய கொடிய ஓநாய் வந்து உங்களை தின்னிவிடும் என்று கூறினாள். பின்னர் அம்மா பன்றி தனது மூன்று குட்டிகளையும் முத்தமிட்டு கண்களில் நீர் மல்க வழி அனுப்பி வைத்தார். மூன்று பன்றிகளும் தங்கள் வீட்டை கட்டச் சென்றார்கள். முதல் சிறிய பன்றி பாதையில் செல்லும்போது புற்கள் எடுத்து செல்கிற ஒருவரைக் கண்டது. தயவு செய்து சார், எனக்கு என் வீடு கட்ட சிறிது புல் கொடுக்க முடியுமா என்று கேட்டது. அந்த மனிதர் உடனே புல் கொடுத்தார். முதல் பன்றி அதனால் ஒரு புல்லின் வீட்டை கட்டிக்கொண்டது. இரண்டாவது பன்றி வழியில் மரக்கட்டைகள் சுமந்து செல்லும் ஒருவரை சந்தித்தது. சார், என் வீடு கட்ட சில மரக்கட்டைகள் தர முடியுமா என்று கேட்டது. அவரும் உடனே சில மரக்கட்டைகளை கொடுத்தார். இரண்டாவது பன்றி மரத்தால் ஒரு வீட்டை கட்டிக் கொண்டது. மூன்றாவது பன்றி கற்கள் வைத்திருக்கும் ஒருவரை கண்டது. தயவு செய்து சார், எனக்கு என் வீடு கட்ட சில கற்கள் தர முடியுமா என்று கேட்டது. அந்த மனிதர் பெரும் அளவு செங்கற்களை தந்தார். மூன்றாவது பன்றி அவற்றால் ஒரு பெரிய, மிக உறுதியான, அழகான வீட்டை கட்டியது. மூன்று பன்றிகளும் அவர்களது வீட்டில் வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் ஒரு ஓநாய் சிறிய பன்றியின் புல் வீட்டின் கதவை தட்டியது. சிறிய பன்றியே, நல்ல பன்றியே, என்னை உள்ளே விடுவாயா என்றது. இல்லை, இல்லை என்று பன்றி சொன்னது. அப்படியானால் நான் ஊதுவேன், ஊதுவேன், உன் வீடு பறந்தனிடும் என்றது ஓநாய். சின்ன பன்றி சொன்னது, என் வீடு பலமானது, நீ ஊதினால் ஏதுமாகாதென்றது. ஓநாய் கோபமாக கன்னங்களில் காற்றை நிரப்பி பெருஞ்சத்தமாக ஊதியது. புல்வீடு தரையில் சிதறி பறந்துவிட்டது. சிறிய பன்றி பயந்து பக்கத்திலிருந்த மரத்தால் செய்யப்பட்டிருந்த இரண்டாவது அண்ணன் வீட்டிற்குப் போய் கதவை மூடியது. அந்த நரி சிறிது நேரத்தில் மரத்தாலான வீட்டுக் கதவையும் தட்டியது. சிறிய பன்றிகளே, நல்ல பன்றிகளே, கதவை திறவுங்கள் என்றது. இல்லை, இல்லை என்று இரண்டு பன்றிகளும் சொன்னார்கள். அப்படியா, நான் ஊதுவேன், ஊதுவேன், உங்கள் வீடு பறந்துவிடும் என்று சொல்லிக் கொண்டு ஓநாய் முழு சக்தியுடன் ஊதியது. மர வீடும் சிதறிப் போனது. இரு பன்றிகளும் பக்கத்திலிருந்த அண்ணனின் கல் வீட்டிற்கு பாய்ந்தார்கள். இங்கே நீங்கள் பாதுகாப்பாக உள்ளீர்கள் என்று அண்ணன் பன்றி சொன்னது. ஓநாய் அங்கேயும் வந்தது. கதவை தட்டி, சிறிய பன்றிகளே, கதவை திறவுங்கள் என்றது. இல்லை, இல்லை என்று மூவரும் சொன்னார்கள். ஓநாய் ஊதி இந்த வீட்டையும் இடித்து விடுவேன் என்று கூறிக்கொண்டே ஆழ்ந்த மூச்சை இழுத்து வேகமாக ஊதியது. ஊதியது, ஊதியது, ஆனால் கல் வீடு அசையவே இல்லை. மூன்று பன்றிகளையும் பிடிக்க வழி தேடியது. அதற்கு ஒரு வழி கிடைத்தது. அதன்படி அந்த வீட்டில் ஏறி புகைப்போக்கி வழியாக இறங்கியது. அதே சமயத்தில் மூன்றாவது பன்றி மிக புத்திசாலித்தனமாக நெருப்பை அதிகப்படுத்தியது. பெரிய பானையில் தண்ணீரை வைத்தது. புகைப்போக்கி வழியாக இறங்கிய ஓநாய் நேராக கொதிக்கும் தண்ணீரில் விழுந்தது. கொதிநீரில் விழுந்த ஓநாய் வலி தாங்க முடியாமல் புகைப்போக்கி வழியே பாய்ந்து ஓடியது.